நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும். சனி பெயர்ச்சி கடகராசிக்கு என்ன செய்யும்? கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக கடகராசிக்கு அட்டமத்து சனியாக நின்று பல இன்னல்களை கொடுத்திருப்பார். கணவன் மனைவி பிரிவு, காதலன் காதலி பிரிவு, கணவன் மனைவி பிரிவு, கூட்டாளிகள் பிரிவு என்று பிரிவுக்கு காரகன் சனி எட்டாம் இடத்திலிருந்து வரவு செலத்தில் மிகப்பெரிய துயரையும் வரவு செலவு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு பண வரவை தடுத்து செய்திருப்பார். ஆனால் இப்பொழுது அவர் பாக்கியஸ்தானம் செல்கிறார், ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். ஏழு எட்டு குடையோர் ஒன்பதில் செல்லும் போது ஒரு ரகசியமான உறவுகளில் சிக்கி தவிப்பார்கள் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு புத்திர பேர் ஏற்பட்டிருக்கும். புத்திர பேரினால மிகப்பெரிய செலவுகளை ஏற்படுத்துவார். Travel, they will go for a long tour. கடகராசி நேயர்கள் ஏழு குடையோர் ஒன்பது சம்பந்தம் ஏற்படும் போது வெளிநாடு செல். ஒன்பது பதினொன்னாம் இடத்தில் சனி செல்லும் போது இயற்கையாகவே வெளிநாட்டு டூர் கொடுப்பார். ஃபாரினுக்கு போறது, வெளிநாட்டுல சும்மா லக்ஸுரிஸா போயிட்டு வர்றது, தொழில் நிமித்தமா போறது, இதெல்லாம் இந்த பீரியடில் நடக்கும். ஏற்கனவே கடக கடகராசிக்காரர்கள் ஜலராசி நேயர்கள். ஜலராசி நேயர்களுக்கு இன்னொரு ஜலராசியில் சனி உட்காரும் பொழுது வெளிநாடு செல்லுவது, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து சென்று அங்கே தொழில் தொடங்குவது, அங்கே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அங்கே ஆரம்பிப்பது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். கணவன் உறவுகள் விரிசல்கள் எல்லாம் முன் மறைந்து ஒன்று கூடும் நேரம். சனி நிற்கும் இடம் விருத்தியாகும், பார்க்கும் இடம்தான் பாழாகும். சோ சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது தந்தையின் உடல்நலம் தேரும், தந்தைக்கு தொழில் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸ்பிரிச்சுவல் டூர் இந்த நேரத்தில் தான் நடக்கும். ஸோ கடகராசி நேயர்களுக்கு மொத்தத்தில் இந்த இரண்டரை ஆண்டு காலம் ஓரளவுக்கு நன்மையை செய்யக்கூடிய நேரம் இது. நமஸ்காரம்.